வணக்கம். ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். யூஸ்டு டு என்ற தொடருக்கு இவ்வளவு அர்த்தங்களா? இந்த காணொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆங்கிலத்தில் யூஸ் என்ற வார்த்தை உங்களுக்கு தெரியும். யூஸ் என்றால் பயன் அல்லது பயன்படுத்து என்பது. அதனுடைய கடந்த கால வடிவம் யூஸ்டு, பயன்படுத்தினான், பயன்படுத்தினேன் என்பதை குறிக்க அது பயன்படுகிறது. அந்த யூஸ்டு என்ற வார்த்தை டு என்ற ஒரு ப்ரப்போசிஷனோட சேரும் பொழுது அது வித்தியாசமான அர்த்தங்களை தருகிறது. இதை தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஏனென்று சொன்னால் ஒருவர் பேசும் ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்கும் நாம் ஆங்கிலத்திலே அழகாக பேசுவதற்கும் இது போன்ற தொடர்கள் அவசியமாய் இருக்கிறது. இப்பொழுது நாம் பாடத்திற்கு செல்லலாம். யூஸ்டு டு என்பதனுடைய பயன், அந்த தொடர் மாத்திரம் வந்திருந்தால் ஒரு பழக்கத்தை நிறுத்திவிட்டார்கள் என்று பொருள். யூஸ்டு டு என்று சொன்னால் கடந்த காலத்திலே அது செய்யப்பட்டது, இப்பொழுது செய்யப்படவில்லை என்பது பொருள். ஒருவேளை இவ்வளவுதான் அர்த்தம் என்று நினைத்து விடாதீர்கள். இன்னும் வித்தியாசமான அர்த்தங்கள் எல்லாம் இருக்கிறது. அவற்றை தெரிந்து கொள்ள இந்த காணொலியை கடைசி வரை பார்க்கும்படியாக அன்போடு வேண்டுகிறேன். இந்த யூஸ்டு டு என்பது கடந்த கால பழக்கம், இப்பொழுது நிறுத்திவிட்டார்கள். வுட் என்ற வார்த்தையும் கடந்த கால பழக்கங்களை குறிப்பிட பயன்படுகிறது. ஆனால் அது கடந்த காலத்திலே செய்யப்பட்டது என்பதை குறிப்பிடுகிறது. யூஸ்டு டு என்று சொன்னால் கடந்த காலத்திலே செய்யப்பட்டது மாத்திரமல்ல, இப்பொழுது நிறுத்திவிடப்பட்ட பழக்கம், இப்பொழுது செய்வதில்லை என்ற அர்த்தத்தை தருகிறது. உதாரணமான வாக்கியங்களை பார்த்தால் உங்களுக்கு நன்றாக இது விளங்கும். He used to smoke. அவன் புகைப்பிடிப்பது அவனுக்கு பழக்கமாக இருந்தது, இப்பொழுது அதை செய்வதில்லை. She used to complain. அவள் குறை சொல்லுவது ஒரு பழக்கமாக கொண்டிருந்தாள், இப்பொழுது அதை நிறுத்திவிட்டாள் என்பது அதன் பொருள். முன்பு காலத்திலே அவள் குறை சொல்லிக் கொண்டிருந்தாள், புகார் கூறிக்கொண்டிருந்தாள், இப்பொழுது அதை செய்வதில்லை. அடுத்த வாக்கியம், They used to work hard. அவர்கள் முன்பு காலங்களில் கடினமாக உழைத்தார்கள். ஒரு காலங்களில் அவர்கள் கடினமாக உழைத்தார்கள், இப்பொழுது அப்படி கடினமாக உழைப்பதில்லை, கஷ்டப்பட்டு உழைப்பதில்லை என்பது இதன் பொருள். அவர்கள் அந்த காலத்திலே கஷ்டப்பட்டு வேலை செய்தார்கள், இப்பொழுது அதை நிறுத்திவிட்டார்கள் என்பது இதன் பொருள். இங்கே நீங்கள் பார்க்கும்போது யூஸ்டு டு என்ற தொடருக்கு பிறகு ஏதாவது ஒரு வேர்பு ப்ரெசன்ட் ஃபார்ம்லே வந்திருக்கும். வினைச்சொல் ப்ரெசன்ட் ஃபார்ம்லே, ஸ்மோக், கம்ப்ளைண்ட், ஒர்க் எல்லாம் நிகழ்கால வினைச்சொற்கள்.
இன்னும் சில வாக்கியங்களை இப்பொழுது பார்க்கலாம். John used to get up early. John அதிகாலையில் எழுந்திருப்பது அவனுக்கு ஒரு பழக்கமாக இருந்தது. முன்பெல்லாம் அவன் அதிகாலையிலே எழுந்து விடுவான், இப்பொழுது அப்படி செய்வதில்லை என்பது இதன் பொருள். I used to go to see films. முன்பு காலத்தெல்லாம் நான் திரைப்படம் பார்க்க போவது எனக்கு பழக்கமாக இருந்தது. அந்த காலத்திலெல்லாம் நான் சினிமா பார்க்க போவேன், இப்பொழுது போவதில்லை என்பது இதன் பொருள். இதை கேள்வியிலும் பயன்படுத்தலாம். Did you use to eat meat? நீ முன்பு காலத்தில் மாமிசம் சாப்பிடுவது உனக்கு பழக்கமாக இருந்ததா என்பது இதனுடைய பொருள். டிட் வந்ததாலே அதற்கு பிறகு அந்த யூஸ்டு என்ற பாஸ்ட் ஃபார்மை யூஸ் என்று சொல்லி நாங்கள் போட்டிருக்கிறோம். பலர் இதுபோல டிட்டுக்கு பிறகு யூஸ்டு டுல உள்ள அந்த பாஸ்ட் ஃபார்மை நீக்கிவிட்டு யூஸை பயன்படுத்துகிறார்கள். சிலர் அப்படியே டிட் அதற்கு பிறகு யூஸ்டு டு என்பதையும் பயன்படுத்துகிறார்கள். அதாவது ஆங்கிலேயர்களை சிலர் அப்படியும் பயன்படுத்துகிறார்கள். Did you use to eat meat என்றும் சொல்லுகிறார்கள். அடுத்த வாக்கியம், It didn't use to be so crowded here. இந்த இடம் முன்பெல்லாம் ஒரே கூட்டமாக இருந்ததில்லை. அந்த காலத்துலலாம் கூட்டம் கம்மியாக இருந்தது, இப்பொழுதுதான் ஒரே கூட்டமாக இருக்குது. அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இந்த இடம் முன்பெல்லாம் இந்த அளவுக்கு கூட்டமாக இருந்ததில்லை. It didn't use to be so crowded here. அடுத்த தொடரை பார்க்கலாம். Get used to. நான் ஏற்கனவே சொன்னேன், யூஸ்டு டு என்று வந்தால் ஒரு பழக்கம் நிறுத்தப்பட்டு விட்டது, அது இப்பொழுது செய்வதில்லை என்பது அதன் பொருள். கெட் யூஸ்டு டு என்று சொன்னால் இப்பொழுது பழகிக்கொண்டேன் அல்லது பழகிக்கொண்டான், பழகிக்கொண்டார்கள் என்ற அர்த்தங்களை தருகிறது. ஒரு கடினமான சூழ்நிலைக்கு பழகிவிட்டேன் அல்லது பழகிவிட்டார்கள் என்ற அர்த்தங்களை தருகிறது. நாம் வாக்கியங்களை பார்க்கலாம். I got used to this cold weather. இந்த கடுங்குளிரான ஒரு சூழ்நிலைக்கு, அந்த தட்பவெப்ப நிலைக்கு நான் பழகிவிட்டேன் என்பது இதன் பொருள். ஒருவேளை ஒருவர் கனடாவிலே இருக்கலாம் அல்லது ஆஸ்திரேலியாவிலே இருக்கலாம். நாம் அவரை போய் பார்த்து அங்கே தங்கி இருக்கும்போது நாம் அவரை பார்த்து கேட்கிறோம், இந்த குளிரை நீ எப்படி தாங்குகிறாய் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார், நான் இதற்கு பழகிவிட்டேன். I got used to this cold weather. இப்போது இந்த காட் யூஸ்டு டு எதிர்ப்பதமான அர்த்தத்தை தருகிறது. கெட் யூஸ்டு டு என்றால் நிறுத்திவிடப்பட்ட பழக்கம். காட் யூஸ்டு டு என்றால் இப்பொழுது புதிதாக பழகிவிட்டார்கள் என்ற அர்த்தத்தை தருகிறது.
He didn't get used to staying in a hostel. அவன் ஒரு ஹாஸ்டலில் தங்குவதற்கு அவன் பழகவில்லை. அது அவனுக்கு சிரமமாக இருக்கிறது என்பது பொருள். இங்கே நம்ம இந்த got used to அல்லது get used to அதற்கு பிறகு ஒரு நவுன் ஃப்ரேஸை பயன்படுத்துகிறோம். ஒரு பெயர்ச்சொல்லுக்கு இணையான ஒரு தொடரை பயன்படுத்துகிறோம் அல்லது ஒரு ஐஎன்ஜி வேர்பை பயன்படுத்துகிறோம். அதை ஜெரண்ட் என்று சொல்லி சொல்லலாம். இந்த ஐஎன்ஜி வேர்புக்கு பிறகு ஐஎன்ஜி என்று சேர்ந்திருப்பதை நாம் பார்க்கலாம். இந்த ஜெரண்டை ஸ்டேயிங் என்று ஒரு ஜெரண்டை பயன்படுத்துகிறோம். அடுத்த வாக்கியம், He got used to getting up early in the morning. அவன் அதிகாலையிலே எழுந்திருக்க பழகிவிட்டான். He got used to getting up early in the morning. அவன் அதற்கு பழகிவிட்டான். Peter got used to sleeping in the noisy place. Peter ஒரு இரைச்சலான இடத்துல தூங்குவதற்கு பழகிவிட்டான். ஆரம்பத்தில் அது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். அவன் தங்க வேண்டிய சூழ்நிலை அந்த மாதிரி இரைச்சலாக இருந்திருக்கலாம். நாளாக ஆக அது அவனுக்கு பழகிவிட்டது. அடுத்த வாக்கியம், She is getting used to waking up early for her new job. அவள் தன்னுடைய புதிய வேலைக்காக அதிகாலையில் எழுந்திருக்க பழகி கொண்டிருக்கிறாள். கொஞ்சம் கொஞ்சமாக அவ பழகிட்டு வரா என்பது இதனுடைய அர்த்தம். அடுத்த தொடரை பார்க்கலாம். பி யூஸ்டு டு என்ற தொடர். இதுவும் காட் யூஸ்டு டு போன்ற அர்த்தத்தை தான் தருகிறது. இப்பொழுது பழகிவிட்டேன், இப்பொழுது பழகிவிட்டார்கள் போன்ற அர்த்தங்களை தருகிறது. பி யூஸ்டு டு என்றால் இந்த பி என்ற வார்த்தை ஒரு பொதுவான வார்த்தை. அதாவது am, is, are, was, were, shall be, will be, இதில் எது வந்தாலும் அதை நாம் பி என்று சொல்லி நாம் குறிப்பிடுகிறோம். இந்த வார்த்தைகளை குறிப்பிட பயன்படுத்துகிற ஒரே பொதுவான ஒரு வார்த்தை. அதனால என்ன அர்த்தம்? Am used to, is used to, are used to, was used to அல்லது வேர் யூஸ்டு டு, இப்படிப்பட்ட ஏதோ ஒன்று. அது காலத்துக்கு ஏற்றது போல வரும். நிகழ்காலமா, கடந்த காலமா அல்லது எதிர்காலமா, அல்லது பேசுபவர் யார், ஐ என்ற வார்த்தை முன்னாலே வருகிறதா, வி வருகிறதா, யூ வருகிறதா, அதற்கேற்ற ஒரு துணை வினைச்சொல்லை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். வாக்கியங்களை பார்த்தால் உங்களுக்கு சுலபமாக புரியும். I am used to his strange behaviour. Strange என்றால் என்ன? ஒரு வினோதமான, அல்லது ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய என்ற அர்த்தத்தையும் தருகிறது. அவனுடைய பிஹேவியர், அவனுடைய நடத்தை அது வித்தியாசமாக வினோதமாக இருக்கிறது, அதற்கு நான் பழகிவிட்டேன் என்பது இதன் பொருள். I am used to என்று சொன்னால் அதற்கு, அந்த சிரமத்துக்கு நான் பழகிவிட்டேன். She is not used to working at night. அவள் இரவில் வேலை செய்வதற்கு, ஒருவேளை நைட் டியூட்டி, அந்த வேலைக்கு அவள் பழகவில்லை. She is not used to. அதுபோல எதிர்ப்பதத்திலும் நாம் சொல்லலாம். They are used to the loud noise of the city. இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். அவர்கள் இந்த பட்டணத்தினுடைய கடும் இரைச்சலுக்கு பழகிவிட்டார்கள். He is not used to living in a lonely place. அவன் ஒரு தனிமையான ஒரு இடத்தில் வசிக்க அவன் பழகவில்லை, அது அவனுக்கு சிரமமாக இருக்கிறது. இப்பொழுது இந்த வாக்கியங்களை பார்த்தோம். யூஸ்டு டு என்பது வாக்கியங்களிலே எப்படி பயன்படுகிறது, அதனுடைய அர்த்தத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த பாடம் உங்களுக்கு விளக்குகிறது. இதை நீங்கள் மீண்டும் கேட்டு பாருங்கள். ஒருவேளை புரியவில்லை என்று சொன்னால் மீண்டுமாக கேட்டு பாருங்கள். இது ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவும். அதுபோல இந்த வாக்கியங்களை நீங்கள் சொந்தமாகவும் பயன்படுத்தலாம். இங்கே அந்த இலக்கணத்தையும் நாம் மீண்டும் பார்த்து விடலாம். யூஸ்டு டு என்ற வார்த்தைக்கு பிறகு verb வருகிறது, அதாவது நிகழ்கால வினைச்சொல் வருகிறது. He used to go, he used to smoke என்பது போல அந்த நிகழ்கால வினைச்சொல்லை யூஸ்டு டுக்கு பிறகு பயன்படுத்துகிறோம். இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு நினைவிருக்கிறது. அதாவது ஒரு காலத்திலே செய்யப்பட்டது, இப்பொழுது அந்த பழக்கம் நிறுத்திவிடப்பட்டது. அடுத்தது get used to. Get used to என்று சொன்னால் பழகிவிட்டேன், பழகிவிட்டான், பழகிவிட்டார்கள் போன்ற அர்த்தங்களை தருகிறது. அதனுடைய வரிசை எப்படி இருக்கும்? அந்த வார்த்தைக்கு பிறகு ஐஎன்ஜி வேர்ப் வரலாம், அதாவது ஜெரண்ட் வரலாம், அல்லது நவுன் வரலாம். ஏதோ ஒரு பொருளை குறித்து நாம் குறிப்பிடலாம். அதுபோல நாம் இந்த பி யூஸ்டு டு, அதாவது am used to, is used to போன்ற தொடர்களிலும் கூட பின்னாலே நாம் ஜெரண்ட் அல்லது நவுன் ஃபார்மை பயன்படுத்துகிறோம். இதற்கு முன்னாலே உள்ள வாக்கியங்களை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். He is not used to living in a lonely place. அந்த லிவிங் என்ற ஐஎன்ஜி ஃபார்மை அங்கே பயன்படுத்துகிறோம். இந்த பாடம் உங்களுக்கு மிக மிக பலனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
எங்களுடைய வீடியோக்களை நீங்கள் அநேகர் பார்த்து வருகிறீர்கள். என்னை உங்களாலே பார்க்க முடிகிறது, ஆனால் உங்களை என்னாலே பார்க்க முடியவில்லை. ஆனாலும் கூட உங்களுடைய காமெண்ட்ஸை கொடுத்திருக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே தெரிவித்திருக்கிறீர்கள். அதற்காக நான் நன்றி தெரிவிக்கிறேன். நிறைய பேர் லைக்கிங் கொடுத்திருக்கிறீர்கள், லைக்கை அழுத்தியிருக்கிறீர்கள், அதுபோல் சப்ஸ்கிரிப்ஷனும் பண்ணியிருக்கிறீர்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை உங்களுக்கு வழங்கியது ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் எட்வின் ராஜமாணிக்கம். உங்களுக்கு ஒருவேளை ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் எங்களுடைய கல்வி நிலையத்திலே வந்து கற்றுக்கொள்ளலாம். அது சென்னையில் இருக்கிறது. ஒருவேளை தூரத்திலே இருந்தீர்கள் என்று சொன்னால் Spoken English கோர்ஸ் அதுவும் இருக்கிறது. அதை புத்தக வடிவத்திலும் இப்பொழுது நாங்கள் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.